இந்த வாக்கியம் உயிரான வாக்கியம். உஜ்வர உஜ்ஜஹார ஆத்மன கேசவ், தன்னிடத்திலிருந்து இரண்டு மயிர் முடிகளை வெளியிலே எடுத்து சித கிருஷ்ணோ மகாமுனே, வெளுப்பாக இருந்த ஒரு முடி, கருப்பாக இருந்த ஒரு முடி, இந்த ரெண்டு முடியும் எடுத்து கீழே போட்டு உவாச்ச சுரானேதௌ மத்கேசௌ வசுதாதலே, இந்த ரெண்டு என்னுடைய முடிகளும் இரண்டாக கீழே பிறப்பர்கள். ஒருத்தன் அவதீர்ய புவோபார கிளேசஹானிம் கரிஷ்யதா, வெள்ள முடி கொண்டு பலராமன் வெளுத்த திருமேனியோடே, கருத்த முடியோடே கிருஷ்ணன் கருத்த திருமேனியோடே, ரெண்டு பேரும் போய் பிறப்போம். தேவர்கள் அத்தனை பேரும் கோபர்களாக பிறக்க கடவர்கள், அப்சர ஸ்திரீகள் அத்தனை பேரும் இடைப்பெண்களாக பிறக்க கடவர்கள். போவோம், கம்சனை முடித்து கொடுக்கிறேன், கவலை வேண்டாம். ஆக கம்சனை முடிக்கணும்னு ஒருத்தனுக்காக ஏற்பட்டது. இன்னைக்கு கம்சனை முடித்தது பெரிய சரித்திரமே இல்லை, அது ரெண்டே நிமிஷத்துல முடிஞ்சு படுத்து கண்ணனுக்கு. கடைசியில அந்த பத்து வயசு வர்றதுக்குள்ள கண்ணனை ஆழ்வார்களும் முனிவர்களும் அனுபவித்தது சொல்லிண்டே இருக்க வேண்டிதான், சொல்லிண்டே இருக்க வேண்டிதான். இது நேர் வித்தியாசம் ராமனுக்கும் கண்ணனுக்கும். நேத்தி ராமனை பத்தி எவ்வளவு சுருக்கமா பார்த்துட்டோம். நாலாவது நிமிஷத்தினுடைய கடைசியிலே ஒரே அத்தியாயம் கிடு கிடு கிடுன்னு ஸ்லோகத்தை முடிச்சார். பிறந்தான் ராமன், நாலு பேர் போனான், யாக சம்ரக்ஷணம், சீதா கல்யாணம், காட்டுக்கு போனா வரிசை இத்தனை பேரை கொன்னா, திரும்ப சீதையோட வந்தான், ஆண்டான், முடிச்சு பட்டாபிஷேகத்தையே முடிச்சு விட்டார் இந்த இடத்துல இவர். காரணம் என்ன? வால்மீகி பகவான் நிறைய எழுதி வச்சுட்டதா சொல்லிட்டார். ஆனா கண்ணனை பத்தி யாரும் விட்டுடவே மாட்டார். இதே பராசரர் கண்ணனை பத்தி நன்னா பெருசா ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லிருக்கு, கேட்டுக்கோன்னு சொல்லிட்டு சுருக்கமா முடிச்சிருக்கலாமோ இல்லையா? ராமன்ட்ட அதே கதையைத்தான் சொன்னார் இவர். வால்மீகி ராமாயணத்துல பெருசா இருக்கு, அங்க பாத்துக்கோன்னு சொல்லிட்டு சும்மா இருந்துட்டார். பாகவதத்துல சுக்கரும் இதே கதை பண்ணிவிட்டார். அங்க பரீட்சித்துக்கு பாகவத கதை சொல்லிட்டு இருக்கிறவர் ராமாயணத்துல இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகம் ராமனை பத்தி நன்னா சொல்லிருக்கு, பரீட்சித்தே உனக்கு வேணா அங்க பாத்துக்கோன்னுட்டார். ஆக ரெண்டு பேரும் ராமனை பத்தி ரொம்ப சுருக்கமா முடிச்சுட்டு ராமாயணத்துல தேடிங்கோன்னுட்டார். அப்ப இந்த ரெண்டு பேரும் ஒத்தருக்கு ஒத்தர். விஷ்ணு புராணத்துல கண்ணன் கதை இருக்குன்னு சுகாச்சாரியர் பேசாம இருந்திருக்கலாம், இல்ல சுகாச்சாரியர் பாகவதத்துல கண்ணன் கதை சொல்லிட்டார்னு பராசரர் பேசாம இருந்திருக்கலாம். ரெண்டு பேரும் பேசாம இருக்கல. ஒரு அம்சம் அஞ்சாவது அம்சம் முழுக்க இவர் வச்சுட்டார், தசமஸ்கந்தம் பத்தாவது ஸ்கந்தம் முழுக்க அவர் சொல்லிட்டார். ஆக கண்ணனுடைய அனுபவம்னு சொன்னோம்னா இன்னொரு பெரிய வித்தியாசம். ராமனுடைய இளம் பருவத்துக்கு பாடல்கள் தேடினாலும் கிடைக்காது. ராமன் பிறந்தான் பன்னெண்டாவது வயசு. நீங்க எடுத்து பாருங்க, பாலகாண்டத்திலே ஒரே சர்க்கத்துக்குள்ளே ராமன் பிறந்ததை பத்தி கதை சொல்லுவர். ததச்ச துவாதசே மாசே சைத்ரே நவமிகே திதௌ, சித்திர மாசத்திலே அழகான நட்சத்திரம் புனர்வசு நட்சத்திரத்தில் ஒன்பதாவது திதியில் கர்க்கடக லக்னத்தில் வந்து பிறந்தான். இவ்வளவுதான். ஒரு இருபது இருபத்தஞ்சு ஸ்லோகம் போகும். உடனே தஸ்ய மத்திய மத்திய மகாத்மனா அபியாகச்சன்னு மகாதேஜாஹா விஸ்வாமித்ரோ மகாமுனிகி மந்திராலோச்சனம் பண்ணிட்டு இருக்கிறச்சே விஸ்வாமித்திரர் வந்துட்டார். ராமனுக்கு வயசு பன்னெண்டு. இருபத்தஞ்சு ஸ்லோகத்துக்குள்ள பன்னெண்டு வருஷத்தை தள்ளிவிட்டார். இவன் வித்யாபியாசம் பண்ணானா, வசிஷ்டத்துல குருகுலம் பண்ணானா, எல்லாம் அதி சுருக்கம், ரொம்ப வேகமா சொல்லி முடிச்சுட்டார். ஆனா அப்புறம் நீட்சி என்ன பண்ணா ராமன்னு கதை பெருசு. ஆனா இங்க நேர் எதிர் மாறுதல். இப்ப கண்ணன் பிறந்ததுல இருந்து பத்தாவது வயசுக்குள்ளதான் மொத்த கதையும்.
இந்த பத்து வயசுக்கு அப்புறம் இவன் என்ன பண்ணான்னு ஆரையான்னு கேட்டு பாருங்க. என்னமோ துவாரகையில இருந்தான்னு வா, மதுரையில இருந்தான்னு வா, கீதை சொன்னான்னு வா, சண்டை போட்டான்னு வா, பாதி கதை தெரியவே தெரியாது யாருக்கும். அப்புறம் நூத்தி இருபது வயசு வரைக்கும் கண்ணன் இருந்திருக்கான். பத்து வயசு கதை வரைக்கும் அம்ச அம்சமா அத்தியாய அத்தியாயமா ஆயிரம் ஆயிரம் ஸ்லோகம் பாக்குறோம். இந்த ஆழ்வார்கள் தான் கண்ணனை பத்தி பாடினாலே பத்து வயசுக்கு அப்புறம் கண்ணன் என்ன பண்ணான்னு எடுத்து பாருங்க, பத்து பாட்டு தேரும். பத்து வயசுக்கு முன்னாடி கண்ணன் என்ன பாருமான்னு பாருங்க, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பாட்டு தேரும். இதுதான் ஆழ்வார்களும் கண்ணனை பத்தி பாடி வச்சிருக்கிறது. கண்ணனை பொறுத்த வரைக்கும் பால்யம் அழகு, ராமனை பொறுத்த வரைக்கும் வயசான பிற்பாடு அழகு. என்ன காரணம்னா ரெண்டு பேருடைய அவதாரத்துக்கு பயன் வேறே. ராமனுடைய அவதாரத்துக்கு பயன் பெரியவன் நடந்து காட்ட வேண்டியதற்காக, ஒரு மனிதன் எப்படி உலகத்துல நடந்து காட்டணுங்கிறதுக்காக ராமாவதாரத்துக்கு பயன். அப்ப வயசான அப்புறம் தான் எல்லாத்தையும் சொல்லி ஆகணும். அந்த பெரியவன் நடந்து காட்டுறது இருக்கட்டும், அவங்கிட்ட பக்தி வளரணும்னா இந்த குழந்தை கதையத்தான் கேட்டாகணும். அப்படிங்கிறதுக்கு கிருஷ்ணாவதாரத்துக்கு பயன். ஆக நடக்க வேண்டிய முறையை ராமனை பார்த்து தெரிஞ்சுக்கணும், அனுபவிக்க வேண்டிய முறையை கண்ணனை பார்த்து தெரிஞ்சுக்கணும். உலகத்திலே ரெண்டு கோட்டி ஆள் இருக்கும். சில பேர்லாம் ரொம்ப நேர்மை, அடிச்சாலும் சரி இந்த கண்ணத்தை காட்டணும் சுவாமி, இப்படியே தான் வாழ்ந்தாகணும், நான் நேர்மையா தான் இருக்கணும், ஊர் என்ன கெட்டல இருந்தாலும் சரி நான் இருக்கிறபடிதான் இருப்பேன், இப்படியே இருப்பா சில பேர். இவெல்லாம் ராமனுடைய கோட்டி. ஆனா இந்த கண்ணனுடைய கோட்டி என்ன பண்ணுவாள்னா கொஞ்சம் சிரிச்சு வாழ தெரிஞ்சுக்கணும் சுவாமி. இந்த ராமநாட்டம் அழுதுட்டே இருந்தா என்ன லாபம்? இப்போ அவர் பிறந்தண்ணிலேருந்து கடைசி நாள் வரைக்கும் இதுக்கு அழுதார், அதுக்கு அழுதார், இதுக்கு அழுதார். கண்ணனை பாருங்க, எத்தனை கட்டம் என்ன வந்தாலும் சரி, பிறந்தண்ணிலேருந்து ஒருத்தன் கத்திய தூக்கி அலைஞ்சிட்டு இருக்கான் இவனை வெட்டுறதுக்காக. ஆனா எத்தனை சிரிப்பு, எத்தனை ஆனந்தம் கண்ணனுக்கு. இது சில பேருடைய கோட்டி. வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நினைக்கிறவாள்லாம் கண்ணனுடைய கோட்டி. நேர்மை நேர்மை நேர்மைன்னு பேசியிருந்தாள்னா ராமனுடைய கோட்டி. நான் நேர்மையா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இங்க சொல்ல வரல, இப்போ அனுபவம்ங்கிறதுக்காக சொல்றதுக்கு வந்தேன். கண்ணனுக்கு ராமனுக்கு ஒரு பெரிய வேறுபாடு. தர்ம மார்க்கத்திலே நடந்த அதர்மத்தை களைய வேண்டும், இது ராமனுடைய கொள்கை. எது அதர்மமோ நான் தர்ம மார்க்கத்திலே போய் அதர்மத்தை களைவேன், இது ராமனுடைய கொள்கை. ஆனா கண்ணனுடைய கொள்கை கொஞ்சம் மாறுபட்டது. நான் எந்த வழியில போய் அதர்மத்தை களைகிறேனோ அது தர்ம மார்க்கம், இது கண்ணனுடைய கொள்கை. ரெண்டுத்துக்கும் சின்ன வேறுபாடுதான். வார்த்தையை மறுபடியும் யோசிச்சு பாருங்க. நான் தர்ம மார்க்கத்திலே போய் அதர்மத்தை களைவேன், இது ராமனுடைய கொள்கை. நான் எந்த வழியில போய் அதர்மத்தை களைகிறேனோ அது தர்ம வழி, இது கண்ணனுடைய கொள்கை. அதனால அவன் அதர்ம வழியில போனாலும் போவான், அதைத்தான் தர்ம வழின்னு ஸ்தாபிச்சிருவான். இது கண்ணனுக்கே இருக்கிற சாமர்த்தியம். அந்த அளவு சாமர்த்தியம் ராமனுக்கு போறாது. ஏன்னா அவர் நேர்மை நேர்மை நேர்மையினே பார்த்து வாழ்ந்திருந்தாரா. இது ராமனை விரும்புபவர்கள், இது கண்ணனை விரும்புபவர்கள். இப்ப இருக்கிறது நாம கிட்ட சரித்திரத்திலே இவனைத்தான் வசத்தி பேசியாகணும். அதனாலதான் சொல்லிட்டேன், இப்ப நாளைக்கு ராமாயணத்துக்கு கூப்பிடுங்கோ, அப்ப ராமனுக்கு என்ன வைபவங்கிறத பத்தி தெரிவிக்கிறேன். இப்ப பார்த்துட்டு இருக்கிறது கிருஷ்ணாவதாரத்தை. ஆக எம்பெருமான் தானே ரெண்டாக திருவவதாரம் பண்ணுவேன்னு பூமண்டலத்திலே பிறந்தான். வசுதேவசயா பத்னி தேவகி தேவதோபமா தத்ராயம் அஷ்டமோ கர்ப்போ மத்கேஷோ பவிதாசுராக ஹிரண்யகசிபோ புத்ரா ஷட் கர்ப்பா இது விஸ்ருதாக விஷ்ணு பிரயுக்த்வா ஸ்தான் நித்ரா கிரமாத் கர்ப்பான் அயோஜயத். ஆறு கர்ப்பம் ஏற்படும், எட்டாவது கர்ப்பமாக நான் பிறப்பேன், ஏழாவது கர்ப்பம் கர்ப்ப சிதைவு ஏற்படும். இந்த ஆணையெல்லாம் விட்டான். யோக நித்ரா மகாமாயா வைஷ்ணவி மோகிதம் ஜயா.
அவித்யா ஜெகத் சர்வம் தாமாக பகவான் ஹரிஹி. தன்னுடைய யோக மாயான்னு ஒரு சக்தி, எம்பெருமானிடத்திலே மாயான்னு ஒரு சக்தி உண்டு. அந்த மாயங்கிற சக்தியால தான் நம்ம இந்த உலகத்துல கட்டுப்படுத்தியே வச்சிருக்கிறான். இத கண்ணன் கீதையிலே தெய்வீஹ்யேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமேவையே பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்திதே. உன்னை இந்த உலகங்கிற கட்டுக்குள்ள கட்டி வச்சிருக்கேன் அர்ஜுனா. தெய்வீஹ்யேஷா குணமயி, இது சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணம், இது இத்தனையும் சேர்ந்த தலை. இதுல இருந்து உன்னால வெளியில வந்துடவே முடியாது. மம மாயா துரத்தையா, இந்த கூட்டை விட்டு நீ வெளியிலேயே வர முடியாதுன்னா கண்ணன். அர்ஜுன் உடனே சொன்னா, இதனாலதான் நான் அப்போதிலிருந்து இந்த சண்டை வேண்டாம் வேண்டான்னு சொல்றேன். எப்படியா இருந்தாலும் கூட்டுல இருந்து வெளியில வர முடியாது, அப்புறம் சண்டை போட்டாலும் வர முடியாது, போடாட்டாலும் வர முடியாது. இவனுக்கு ஓடி விடுறதுலேயே ஆசை. கீதையினுடைய ஆரம்பத்திலேருந்து எப்படியான காண்டிபத்தை கீழே போட்டு யுத்த பூமியை விட்டு ஓடி போடலாமா, இதுலயே தான் அர்ஜுனனுக்கு ஆசை. அதுக்கு வேண்டியதே தான் எப்பவுமே பேசிட்டு இருப்பான். அப்ப தெரிவிக்கிறான், இந்த யுத்தத்தினாலேயோ எதுனாலேயோ நான் வெளியில வர முடியாதுன்னு சொல்லிட்டாய், அப்ப என்னத்துக்கு யுத்தம்? கண்ணன் அடுத்த வார்த்தை மாத்தினா, ஒன்னால நீயா வெளியில வர முடியாதுன்னு சொன்னேன் அர்ஜுனா, ஆனா நான் கை கொடுத்தா நீ வெளியிலே வர முடியும். தெய்வீஹ்யேஷா குணமயி மம மாயா துரத்தையா மாமேவையே பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்திதே. எவனொருத்தன் என் திருவடிகளை பற்றுகிறானோ அவனை நான் தாண்டு விற்கிறேன். உன்னால தாண்ட முடியாதுன்னு சொன்னேன், உன்னால நீ தாண்ட முடியாது, ஆனா நான் தாண்டு வித்தால் நீ தாண்டலாம். ரெண்டுத்துக்கும் பெரிய வேறுபாடு உண்டே. அதனாலதான் கண்ணன் பெருமான் கீதையில இதை பத்தி சாதித்தான். அந்த யோகமாயை வச்சுதான் நம்ம எல்லாரையும் கட்டுப்படுத்தி வச்சிருக்கான். அந்த யோகமாயை கூட்டு ஆணையிடுகிறான் கண்ணன், நீ கீழே போ, யசோதையனுடைய கர்ப்பமாக யமுன நதிக்கு அந்த பக்கத்துல போய் பிற. நீ செய்ய வேண்டியது ரெண்டு வேலை. இப்போ ஒண்ணு நேத்திக்கே சொல்லியிருக்கேன், இந்த ஏழாவது கர்ப்பத்தை இங்கேருந்து இழுத்துன்னு போய் அக்கறைக்கு கொண்டு போய் ரோகிணியினுடைய கர்ப்பத்துல வச்சுடு. தேவகியின் ஏழாவது கர்ப்பத்தை அக்கறைக்கு எடுத்து போய் வசுதேவனுடைய இன்னொரு மனைவியான ரோகிணி கர்ப்பத்துல வைத்து விடு. கர்ப்ப சங்கர்ஷணம் ஏற்பட்டபடியாலே பலராமனுக்கு சங்கர்ஷணம்னு பேர். ஆக பலராமன் ரெண்டு கர்ப்பத்தில் இருந்தவர், ரெண்டு தாயினுடைய வயிற்றில் இருந்தவர். இந்த பக்கத்திலே தேவகின்ற தாய், அவ வயிற்றுலதான் அவர் உண்டானார். ஆனா கடைசியில வளர்ந்தது ரோகிணிங்கிற தாய், அவள் வயிற்றிலிருந்து தான் பிறந்தார். இது பலராமனுக்கு உண்டான பெருமை. அடுத்து தெரிவித்தார், நீ ரெண்டாவது வேலை பார்க்கணும், நீ பெண் குழந்தையா யசோதைக்கு பிறக்கணும், நான் எட்டாவது குழந்தையா இந்த பக்கம் தேவகிக்கு பிறந்திருப்பேன். என்ன தூக்கிண்டு வருவர் வசுதேவர் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு, என்ன கொண்டு அங்க விட்டுட்டு ஒன்ன தூக்கிண்டு இந்த பக்கம் வருவர். ஒன்ன கொல்றதுக்காக தூக்கி கல்லுல மோத பார்ப்பன் கம்சன். நான் அங்க வளர்றேன்னு சொல்லிட்டு நீ திரும்ப எங்கிட்ட வந்து சேர்ந்துடு என்ன யோகமாய்க்கு ஆணையிட்டான் கண்ணன். அதை தெரிவிக்கிறார். கர்ப்ப சங்கர்ஷணாத் சோத லோகே சங்கர்ஷணேதி வை சம்ஞாயம் அவாப்சதே வீரஸ்வேதாத்ரி சிகரோபம பிராவிருட்காலே ச நபசி கிருஷ்ணாம் அஷ்டபியாம் நிசி உத்பத்ஸ்யாமி நவபியாம் து பிரசூதிம் தும் அவாப்சதி. அதனாலே உனக்கு ஊர்ல நல்ல பேர் கிடைக்கும். நான் சொன்னபடி என் ஆணையை நிறைவேற்ற போறியோ இல்லையோ, ரெண்டு காரியம் பண்ண போறிய, அதனால ஊரார்லாம் உன்னை எப்படி கொண்டாட போறா பாரு.
ஏத்வாம் ஆர்யேதி துர்கேதி வேதகர்ப்பா அம்பிகேதி ச பத்ரேதி பத்ரகாளீதி க்ஷேமதா பாக்யதேதி ச. இவதான் அம்பிகை, அம்பாலிகை, காளி, பத்ரா, துர்கா, இதெல்லாம் கண்ணனுக்கு சகோதரி சகோதரின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையோ. கண்ணனுக்கு முன்னாடி பிறந்து, அதாவது அந்த பக்கத்திலே யசோத வயிற்றிலே பிறந்து இங்க மாற்றப்பட்டபடியால தான் கண்ணனுக்கு சகோதரி சகோதரின்னு சொல்லிட்டு இருக்கோம். கூட பிறந்தவள். இன்னைக்கு நீங்க சேவிக்கணும்னா திருக்கோவலூர்ங்கிற திவ்யதேசத்துக்கு போகணும். இந்த திருக்கோவலூர் நடுநாட்டு திருப்பதிகள் ரெண்டு, அதுல ஒண்ணு திருவகீந்திரபுரம், மத்தொன்னு திருக்கோவலூர். திருக்கோவலூர்லே திருவிக்கிரம பெருமானாக எம்பெருமான் சேவை சாதிக்கிறான். அங்க ஆழ்வார் பாசுரத்துல காட்டினார், கோவலூர் மாமலரால் தன்னோடும் ஆயன கண்டமகாட்டும் தமிழ் தலைவன். மூன்று ஆழ்வார்களும் சேர்ந்த இடம் திருக்கோவலூர். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இவா மூணு பேரும் எங்கெங்கேயோ சுத்தின்றவா அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தா. ஒரே இருட்டு, மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறது. மிருகண்டு மகர்ஷியினுடைய ஆசிரமம், அதனுடைய எடைக்கழியில ஒருத்தர் மட்டும் உள்ள போனார். கதவை சாத்தி தாப்பா போண்டார், படுத்து தூங்கி விட்டார். ரெண்டாவது ஆழ்வார் பூதத்தாழ்வார் வந்தார். கடகடான்னு கதவை தட்டினார். கதவை திறந்தார் இந்த ஆழ்வார். உள்ள வந்தா ரெண்டு பேரும் சேர்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்க முடியாது, இருட்டு. ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து இருந்தா. அதுக்கப்புறம் மூணாவது ஆழ்வார் பேயாழ்வார் வந்தார். அவர் கதவை தட்டினார்.